வணக்கம், என் பேர் பவித்ரா. நான் இங்கே கண்ணகி நகர்லேருந்து தான் வரேன். நான் பெரும்பாக்கம் காலேஜில் பிஏ டிகிரி முடிச்சிருக்கேன். ஸோ நான் காலேஜ் முடிச்சுட்டு ஒரு டூ இயர்ஸ் இருக்கும். நான் வீட்டில் சும்மா தான் இருந்தேன். என் ஃப்ரெண்டு மூலியமாக தான் இந்த ட்ரஸ்ட்டு எனக்கு தெரிய வந்தது. எனக்கு அதுவும் இல்லாமல் பியூட்டிஷியன் வந்து எனக்கு சின்ன வயசுலேருந்தே ரொம்ப பிடிக்கும். ஸோ பியூட்டிஷியன் சூஸ் பண்ணி இங்கே வந்து நான் ஜாயின் பண்ணேன். எனக்கு வந்து பியூட்டிஷியன் பிடிக்கும், பட் பியூட்டிஷியனில் எனக்கு நிறைய நாலேஜே கிடையாது. ஸோ இங்கே வந்ததுக்கு அப்புறமா தான் ஒன்று ஒன்றும் எனக்கு தெரிய வந்துச்சு. அதுவும் இல்லாமல் இங்கே இருக்கவங்க எல்லாருமே சரி, எங்கள் மேமும் சரி, சொல்லிக் கொடுக்குறதுமே ஒரு விதம் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அது அவங்க வந்து தெளிவாக சொல்லிக் கொடுப்பாங்க. எத்தனை வாட்டி நம்மளுக்கு தெரியலனாலும் அது அவங்க கரெக்டாக சொல்லிக் கொடுப்பாங்க. நம்ம கற்றுக்கிற வரைக்குமே அவங்க ட்ரைன் பண்ணுவாங்க அதை. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா, இது எதுக்கு இப்போ நான் கற்றுக்கிட்டு என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, யாரையும் நம்பி நம்ம இருக்கக்கூடாது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல். ஸோ அதனால் வந்து இதை நம்ம எடுத்துக்கிட்டால், இந்த நம்ம கற்றுக்கிறது மூலயமா நம்ம செல்ஃபாகவே நம்ம ஒரு ஷாப் வச்சும் நம்ம ரன் பண்ணலாம். இல்லை நம்ம போயிட்டு ஒரு ஷாப்லேயே நம்ம ஒர்க் பண்ணுற ஒரு இது கெப்பாசிட்டியுமே நம்மளுக்கு கிடைக்கும்.
வணக்கம், என்னோடய பேர் பூஜா. நான் வந்து கண்ணகி நகரில் இருக்க முதல் தலைமுறை ட்ரஸ்ட்டில் பியூட்டிஷியன் ட்ரைனராக இருக்கேன். இங்கே வந்து ஃபஸ்ட் டைம் நான் இன்டர்வியூ அட்டன் பண்ணும்போது ரொம்ப பயந்துட்டு பயத்தோடு தான் வந்தேன். ஏன்னா இது என் ஃப்ரெண்ட்ஸ் மூலிமா தான் இந்த இங்கே வந்து அகாடமியில் ட்ரைனர் தேவைப்படுதுன்னு சொல்லி கேள்விப்பட்டேன். கேள்விப்பட்டு நான் மாரி சாரை வந்து ஃபஸ்ட் டே வந்து பார்க்குறேன். பார்க்கும்போது கண்ணகி நகருக்குள்ளே வரும்போது அங்கங்கே இருக்கிற ப்ராப்ளம்லாம் வந்து என் என் ஃப்ரெண்ட்ஸுமே நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, இங்கே இப்போ இந்த ஒரு இஷ்யூலாம் இருக்குது, இங்கேயே வேலைக்கு போகிற அப்படிலாம் கேட்டாங்க. பட் நான் வேலைக்கு வந்து ஒரு ஒன் வீக்லேயே பார்க்கும்போது நான் அவங்களுக்கு கால் பண்ணி நான் சொன்னேன், இங்கே வந்து இப்படி இருக்குது, இவ்வளோ கிளாஸஸ் போகுது, இங்கே நிறைய கிளாஸஸ் போயிட்டுருக்கு, அதை பேஸ் பண்ணி இங்கே ஸ்டூடெண்ட்ஸ்லாம் வந்து இப்போ இந்த டீ இந்த பயிற்சியை கற்றுக்கணும் போது இங்கே இது இல்லாமல் இதுக்கு முன்னாடி நிறைய பேர் வந்து இந்த பயிற்சியை கற்றுட்டு இருந்திருக்காங்க. அது இல்லாமல் கண்ணகி நகர்னால இப்படின்னு கிடையாது, இதில் வந்து நிறைய கண்ணகி நகர் கண்ணகி நகர் மக்களையும் தாண்டி இங்கே புதுவிதமான ஒரு உலகம் இருக்குன்றதே இந்த முதல் தலைமுறை ட்ரஸ்ட் மூலியமாக தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். என்னோட மாணவிகள் நான் பெரிய அட்வைஸ் அப்படின்னா, இங்கே மட்டும் முடிச்சுட்டு இதை விட்டுடக்கூடாது. வீட்டில் போய்ட்டு அடுத்த வேலை என்ன இருக்கோ இல்லை அடுத்த கோர்ஸ் என்ன பண்ணலான்றதை பார்க்கக்கூடாது. இதை முடிச்சுட்டு அடுத்தது வந்து ஒரு மூணு மாதம்னாச்சும் கண்டிப்பாக இவங்க போய் வேற ஒரு சலூனில் போய் கண்டிப்பாக ஒர்க் பண்ணணும். ஒர்க் பண்ணால் தான் அவங்க போய் கிளைண்ட்டை எப்படி ஹேண்டில் பண்ணணும், எப்படி வந்து ஒவ்வொரு கிளைண்ட் ஒவ்வொரு விதமாக இருப்பாங்க, அந்த கிளைண்ட்டிட்ட வந்து அவங்க ஒவ்வொரு ரியாக்ட் பண்ணும்போது இவங்களுக்கு வந்து அது ஒரு தனியாக தெரியும். இப்போ இங்கேன்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே ஸ்டூடெண்ட்ஸ்குள்ளே தான் ஒன் ஒன் ஒன்லாம் பண்ணுறாங்க. ஸோ அப்போ வந்து ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்ஸ் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிப்பாங்க. இதுவே வந்து வெளியில் போயிட்டு ஒரு சலூனுக்குள்ளே போயிட்டு அவங்க கிளைண்ட்டை அட்டன் பண்ணும்போது தான் எப்படி அவங்க ரியாக்ட் பண்ணுறாங்க, அதை பேஸ் பண்ணி அவங்க வாழ்க்கையிலேருந்து நிறைய விதம் நிறைய கற்றுக்கலாம். இதுக்கு முன்னாடி ஒரு பேட்ச் முடிச்சுட்டு ஃபோர்த்து பேட்ச் முடிச்சுட்டு போனாங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா கண்டினியூஸாக வருவாங்க, ஆப்சண்ட்டே கிடையாது. பட் என்னென்னா ஒரு ஒரு சுச்சுவேஷன்ஸ்லாம் மாறும் இல்லையா? ஒரு சுச்சுவேஷன் மார்னிங் எனக்கு கால் பண்ணி என்ன சொன்னாங்கன்னா, மேம் என்னால் இதுக்கப்புறம் கிளாஸ் கண்டினியூ பண்ண முடியாதுன்னு சொன்னாங்க. நான் என்ன அப்படின்னா, நீ வீட்டில் ப்ராப்ளமாக இருக்குது மேம் அப்படின்னு சொன்னாங்க. முதல்ல என்ன பண்ணேன், நான் கொஞ்சம் அர்ஜென்ட்டாக வேறு கிளம்பிட்டு இருந்தேன். ஸோ ஆஃபீஸ் கிளம்பிட்டு இருக்கும்போது ஆஃபீஸ்க்கு நான் வந்துட்டேன். வந்துட்டு என்ன மேம் ஆச்சு, என்னடாமா ஆச்சு அப்படின்னு சொல்லி கால் பண்ணேன். நானே கால் பண்ணி கேட்கும்போது, இல்லை மேம் எனக்கும் என் ஹஸ்பண்டுக்கும் கொஞ்சம் ப்ராப்ளம் ஆயிடுச்சு அப்படின்னாங்க. அவங்க நான் கே பேசினேன், அவங்க என்கிட்ட கேஷுவலாக பேசுவாங்க. ஸோ பேசினதுக்கப்புறம் அவங்க வீட்டில் இருக்க கொஞ்சம் என்கிட்ட நிறைய ஷேர் பண்ணாங்க. ஷேர் பண்ண சொன்னால், நான் உனக்கு வேணால் டூ டேஸ் லீவு தரேன், என்னோட ப்ராப்ளம்லாம் ஷேர் பண்ணு, உன் ஹஸ்பண்ட் வந்து இந்த ஹஸ்பண்ட் போக வேணாம் சொல்லியிருக்காங்க. அப்போ என்ன சொன்னேன், சரி ஓகே நான் உன் ஹஸ்பண்ட் கிட்டேயுமே பேசுகிறேன், நான் உன் வீட்டுக்கு கூட வரேன், வந்து என்ன இஷ்யூனாலும் உன்னை வர வேணாம்னு சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டேன். அப்புறமா அவங்க நிறைய சொன்னதுக்கப்புறம் அவங்க ஹஸ்பண்ட் கிட்ட போய் நான் பேசினேன். அப்போனா சரி நான் போய் பேசினதுனால என்ன பண்ணாங்க, சரி நான் ஓகே நான் அனுப்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாங்க. அவங்க வந்து ஒரு டூ டேஸ்க்கு அப்புறம் இப்போ இருக்க கம்ப்ளீட் பண்ணி போயிட்டு அவங்க போய் இப்போ ஜாப்லேயுமே ஜாயின் பண்ணிட்டாங்க. அவங்க அவங்க ஹஸ்பண்ட் வந்து வெளியில் கூட அனுப்ப மாட்டார். இப்போ அவங்க போய் ஒரு கம்ப ஒரு சலூனில் போய் ஒர்க் பண்ணி ஸோ ஃபிஃப்டீன் தௌசண்ட் வந்து டுவெண்ட்டி தௌசண்ட் வரைக்கும் லேர்ன் பண்ணிட்டு இருக்காங்க. ஃப்ரீ லான்ச்சராகவும் பண்ணிட்டு இருக்காங்க.
என் பேர் ரஞ்சிதா. நான் சோழிங்கநல்லூர்லேருந்து வரேன். எனக்கு முதல் தலைமுறை ட்ரஸ்ட் வந்து என் ஃப்ரெண்டு மூலமாக தெரிஞ்சுது. அவங்க வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் பார்த்து தான் நான் வந்தேன். ஃபஸ்ட்டு வரும்போது எனக்கு அந்த அளவுக்கு ஃப்ரீயாக சொல்லிக் கொடுக்குறதால அந்த அளவுக்கு இதுவாக இருக்காதுன்னு நினச்சேன். ஆனால் இங்கே வந்து பார்க்கும்போது தான் தெரிஞ்சுது, இந்த அகாடமியை பார்க்கும்போது தான் தெரிஞ்சுது, ரொம்ப நல்லாவே சொல்லி தந்துட்டுருக்காங்க. எனக்கு இங்கே வரும்போதுவே பியூட்டிஷியன் கோர்ஸ் தான் சேரணும்னு வந்தேன். அதில் எனக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாகவும் இருக்கும். ஃபஸ்ட்டு வரும்போது எனக்கு ஜீரோ நாலேஜ் தான். எனக்கு நார்மல் சாரீ தான் கட்ட தெரியும், நிறைய சாரீ ட்ராப்பிங்லாம் தெரியாது, மெஹந்தியில் ஜீரோ நாலேஜ் தான். இங்கே வந்த உடனே மேம் எனக்கு என்கரேஜ் பண்ணாங்க, உன்னால் முடியும், கண்டிப்பாக உன்னால் பண்ண முடியும்னு சொல்லி என்கரேஜ் பண்ணாங்க. ஒவ்வொரு கிளாஸுமே நல்லா கிளியராகவும் அதை இன்னொரு வாட்டி தெளிவாக சொல்லி தருவாங்க. எனக்கு ரொம்பவே இன்ட்ரெஸ்ட்டாகவும் இருந்துச்சு, நல்லாவும் இருந்தது. இந்த அகாடமிக்கு வந்து எனக்கு இது சொல்லிக் கொடுத்தது எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. கண்டிப்பாக இந்த பியூட்டிஷியன் கோர்ஸ் முடிஞ்ச உடனே நான் ப்ராடக்ட்ஸ்லாம் வாங்கிடுவேன். டூ இயர்ஸாவது எங்கன்னா டூ இயர்ஸ் பார்லரில் ஒர்க் பண்ணுவேன். கண்டிப்பாக நான் பார்லரில் வந்து பார்லர் தனியாக எனக்கு ஓப்பன் பண்ணணும். ஃபினான்ஷியலாக உமன்ஸ்லாம் வந்து இண்டிபெண்ட்டாக இருக்கணும், ஃபினான்ஷியலாக இண்டிபெண்ட்டாக இருக்கணும், மெயினாக யாரையும் டிபெண்ட் பண்ணி இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக நான் என்னோடய கரியரை எடுத்துகிட்டு போவேன். கண்டிப்பாக நான் பார்லர் ஓப்பன் பண்ணுவேன்.
இந்த பயிற்சி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேட்ச் நடந்துட்டு இருக்கு. ரெண்டு பேட்ச்சில் வந்து மார்னிங் வந்து nine thirty to one thirty வரைக்கும் வந்துட்டு இருக்காங்க. செகண்ட் பேட்ச் இருக்குது. செகண்ட் பேட்ச் வந்து டூ ஓ கிளாக்லேருந்து சிக்ஸ் ஓ கிளாக் வரைக்கும் நடக்குது. இந்த ஒவ்வொரு பேட்ச்ல வந்து பார்த்தீங்கன்னா முப்பது முப்பது பேர் வந்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் பேட்ச்சில் முப்பது பேர், செகண்ட் பேட்ச்சில் முப்பது பேர். இந்த பேட்ச் இதுக்கு முன்னாடி முடிச்சுட்டு போன வந்து ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இ ஓஎம்ஆரில் வந்து ஷாப்புமே ஓப்பன் பண்ணி நல்லா ரன் பண்ணிட்டு இருக்காங்க.
என்னுடைய பேர் வந்து அஷ்மா. நான் கண்ணகி நகர்லேருந்து வரேன். நான் வந்து டுவெல்த்து தான் முடிச்சிருக்கேன். நர்சிங் படிக்கணும்னு ஆசை. ஆனால் என்னை வீட்டில் படிக்க வைக்கல நர்சிங்கு. சரி, ஏதாச்சும் ஒரு நம்ம ஏதாச்சும் ஒரு நம்ம லைஃப்க்கு சொந்தமாக ஒரு தொழில் நம்ம கற்றுக்கணும் அப்படின்னு இருந்தப்போ எனக்கு இங்கே முதல் தலைமுறை ட்ரஸ்ட்டில் வந்துட்டு பியூட்டிஷியன் சொல்லித் தராங்கன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. எனக்கு சின்ன வயசுலேருந்து பியூட்டிஷியன் பிடிக்கும். ஃப்ரெண்டு மூலியமாக தான் நான் இங்கே வந்தேன். பியூட்டிஷியன் வந்து கற்றுக்கிட்டேன். இப்போ வந்து இன்னும் ஒரு ஒன் மந்த்தில் கோர்ஸ் முடியவும் போகுது. முடிச்சதுக்கப்புறம் நான் ஒரு பார்லரில் வந்து ஒர்க் பண்ணணுன்னு இருக்கேன். ஒர்க் பண்ணி ஒரு பார்லர்னால் எப்படி இருக்கணும், என்ன ஏது, அது வந்து நான் இன்னும் நிறைய லேர்ன் பண்ணணும். பண்ணதுக்கப்புறமா நான் ஒரு ஷாப் வைக்கணுன்ற ஒரு ட்ரீமில் இருக்கேன். கண்டிப்பாக ஷாப் ஓப்பன் பண்ணுவேன்.